64 வயசுல ஒரு விவசாயி அரசாங்கத்தை எதிர்த்து தன்னுடைய மக்களையும் நிலங்களையும் காப்பாத்திருக்காங்க. அது எங்கன்னு சொல்லட்டுமா? சைனால வாங் என்லின் அப்படிங்கிற விவசாயி வாழ்ந்துட்டு இருக்க திடீர்னு கியூஹா அப்படிங்கிற அரசாங்க தொழிற்சாலையை அவங்க கிராமத்துல நிறுவுறாங்க. சில மாதங்கள்லயே அங்க இருந்து வரும் கழிவு நீர் இவங்க விவசாய நிலத்தை ஒட்டு மொத்தமா நாசமாக்குதுங்க. வாங் தன்னுடைய மக்கள்கிட்ட சொல்றாங்க, அரசாங்கத்தை எதிர்த்து கேஸ் போட முடிவு பண்ணும் போதுதான் அதற்கான வசதி இல்லைங்க. நம்மளே ஏன் லா படிக்க கூடாது அப்படின்னு வாங் வைராக்கியத்தோடு இருக்க புக் வாங்க கூட காசு இல்லைங்க. தன்னுடைய நிலத்துல விளைஞ்ச மக்காச்சோளத்தை கொடுத்து கடையிலேயே நோட்ஸ் எடுத்து படிச்சு எக்ஸாமும் பாஸ் பண்றாங்க. அரசாங்கத்துக்கு எதிராக கேஸ் இருக்கிறதால யாரும் கேஸை எடுக்கல. ஆனாலும் 16 வருஷம் போராடி கேஸ்லயும் ஜெயிக்கிறாரு. சோதனை பண்ணும் போதுதான் நிலம் விவசாயத்துக்கு பயன்படாதுன்னு தெரிஞ்ச பிறகு தன்னுடைய மக்களுக்கு அதற்கான நிலமும் நஷ்ட ஈடும் வாங்கி கொடுத்து அசத்திட்டாரு. நம்மகிட்ட எது இல்லைனாலும் பரவாயில்லங்க, படிப்பும் தன்னம்பிக்கையும் இருந்தா போதும், உலகத்தையே ஜெயிச்சிடலாம். ஜெயிச்சிட்டோம் மாறா அப்படின்னு பட்டை கிளப்புன வாங்க பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.